good bad ugly திரைப்படத்துக்காக அஜித் வந்து இவ்வளவு கோடி சம்பளம் வாங்குறாங்களா? இவ்வளவு கோடி சம்பளம் வாங்கினா தமிழ் சினிமாவில் இவர் தான் வந்து நம்பர் 1 இடத்துல வந்து இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் படத்தோட பட்ஜெட்லேயே வந்து பாதி வந்து தன்னோட சம்பளமாக வாங்குறாங்களா அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனம் வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியில் இருக்குது. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது வந்து அஜித் அவர்கள் வந்து அடுத்தடுத்து வெற்றி திரைப்படங்கள் கொடுத்து கொண்டு வருகிறார்கள். சமீபத்தில் வந்து அவங்க நடிப்பில் வெளியான வலிமை திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அதைத் தொடர்ந்து துணிவு திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமைந்தது. இந்த ரெண்டு திரைப்படம் வந்து 200 கோடிக்கும் மேலே வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பண்ணுது. ஸோ பயங்கரமாக வந்து கொண்டாடி கொண்டு இருந்தார்கள். இப்போ வந்து good bad ugly திரைப்படத்தில் வந்து அஜித் அவர்கள் நடித்து கொண்டு இருக்காங்க. இதுக்கு முன்பு வந்து vidamuyrchi திரைப்படத்தில் நடித்தும் முடித்திருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு திரைப்படத்துக்கும் வந்து அஜித் அவர்கள் வாங்கும் சம்பளம் வந்து அதிகரித்திருக்கு. ஸோ vidamuyrchi திரைப்படத்துக்கு அஜித் அவர்கள் வந்து 125லிருந்து 150 கோடிக்கு வர சம்பளம் வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த good bad ugly திரைப்படத்துக்காக அஜித் வந்து 163 கோடி ரூபாய் வந்து சம்பளம் வந்து வாங்கியிருக்காங்களாம். இது வந்து படத்தோட பாதி பட்ஜெட் வந்து அஜித் வந்து சம்பளமாக வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ பாதி பட்ஜெட்டு கொடுத்து அஜித்துக்கு வந்து சம்பளம் கொடுப்பது என்பது செமையான விஷயமா இணையதளத்தில் பேசப்பட்டு கொண்டு வருகிறது. இதை பற்றி உங்களோட